பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நான் அப்போவே சொன்னேன், ராமர் ஒரு மாதிரி, விவேகானந்தர் அதை விட வேறு மாதிரி.
ம் ம் சின்ன பிள்ளையில எங்கள் ஊர்லலாம் வந்து விவேகானந்தர் பாறைக்கு போன கதையெல்லாம் சொல்லியிருக்காங்க, அங்கே போகாதீங்க.
ராமரில் ஆரம்பித்து விவேகானந்தர் சொல்ல சொல்ல கேட்காம அவர் என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி அங்கே போய் முடித்தார்.
ம்
பைசாபாத் அயோத்தி இருக்கக்கூடிய தொகுதி, மக்களவை தொகுதியில் சமாஜ்வாடி ம் சமாஜ்வாடி வேட்பாளர்
புனிதமான தொகுதி சொல்லும் போதே அப்படி போட்டுக்குவாங்க.
அங்கேயே ராமர் தன்னுடைய வேலையை காட்டிவிட்டார்.
ம்
அதாவது ப்ரீபோல் இந்த கருத்து கணிப்புலெல்லாம் ஓலா உருட்டினானுங்க, அது ரொம்ப இயல்பு. பத்து வருட பாஜக ஆட்சியில் உருட்டிகிட்டே இருக்கிறது தான், அதுலலாம் ஒன்றும் பிரச்சனையாக யாரும் பார்க்கல. எக்ஸிட் போலில் கூட நானூற்றி ஒன்றுன்னு பிரவேஷ் குப்தாவா ஆக்சிஸ் my India அவன் வந்து இன்னைக்கு இந்தியா டுடே தேர்தல் சிறப்பு நிகழ்ச்சி ஓடிட்டு இருக்கு, அழுக ஆரம்பிச்சிட்டான்.
ஆமாம், ஊழு ஊழு
ஆங்கர் வந்து டிஷ்யூ பேப்பர் பண்டில் தூக்கி போட்டு தொடச்சிக்க அப்படின்னு சொல்லும் லெவலுக்கு, அதாவது modi இன்னும் அழுகிறதே நம்ம பார்க்கல, modi அழுதிருப்பார், அதை இவர் வாயிலாக நாம் பார்க்கிறோம். உண்மையில் இந்த எக்ஸிட் போல்ங்கிற பேரில் இவனுங்க பண்ணின அட்டூழியம் தான் வந்து மிக மிக கேவலமானது. இது நடந்து கொண்டு இருக்கும் போதே rahulgandhi எழுதி வச்சுங்க இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, இவர்கள் சொல்லுவது அத்தனையும் பொய்.
போய்
அதாவது இது அத்தனை எதற்காக பண்ணியிருக்காங்கன்னா, இன்னைக்கு ஒரு நாள் சங்கிகள் பங்குச்சந்தையில் விளையாடுவதற்கு கோடி கோடியாக இந்த ஒரு நாளில் சம்பாதிப்பதற்காக இத்தனை அட்டூழியத்தையும் பண்ணியிருக்காங்க.
நேற்றுக்கு இன்னைக்கு அந்த
இன்றைக்கு இப்போது நாம் பேசிக்கொண்டிருக்கும் நேரம் வரைக்கும் இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் இந்தியா கூட்டணி முன்னணியில் இருக்கிறது. இவர்கள் சொன்ன நானூறு எல்லாம் விட்டுருங்க, தனி மெஜாரிட்டிக்கு தேவையான இருநூத்தி சொச்சம் சீட்டுகளுக்கு கூட முக்க வேண்டிய ஒரு நிலைமை. சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் நம்பிதான் ஆட்சியே அமைக்கணும்.
ம்
அதற்கு இடையில அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சரத்பவார் போன போட்டார்னு வேற ஒரு தகவல் வருது.
ஆமாம்,
சங்கிகள்லாம் ஒரு பக்கம், இப்படி மெஜாரிட்டி இல்லாத நம்பரை நாங்கள் ஆட்சி அமைக்க வேண்டிய அவசியம், அவ்வளோ அவசியம் ஏன்டா உட்காந்து அழுதுட்டு இருக்கா, அப்படி ஓரமாக போய் உட்கார்ந்து அழுகு.
அவசியம் ஜி இதெல்லாம் ஒத்துக்க மாட்டார், ஒத்துக்கலைன்னா போக சொல்ற.
ம் அவருடைய கனவே நேருவை விட நான் ஒரு நாளாவது அதிகமாக இந்த திருநாட்டை ஆண்டு விட வேண்டும் அப்படிங்கிறதான்.
ம் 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 ம்
அவர் மெஜாரிட்டி நம்பர் இல்லைன்னா நாங்கள் வரமாட்டோம்.
ம்
ரெண்டரை மணிக்கு மேலே வாக்குப்பதிவு ரிசல்ட்டை சொல்லுவதில் இசிஐ வந்து மந்தமாக செயல்படுகிறதுன்னு காங்கிரஸ் புகார் வைத்திருக்கிறது.
அபிஷேக் சிங் போய் இப்போ கொடுத்துருக்காரு.
இப்போது வரைக்கும் இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பதுங்கிற நம்பர்லேருந்து கூடுவதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறதே தவிர, இவர்கள் ஆட்சி அமைப்பதாக ஒரு வேலை ஒரு சூழல் வந்தாலும் அது இவர்களுக்கு நிரந்தரம் கிடையாது.
ம்
இந்த வெற்றிங்கிறது
அதையும் சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரையும் நம்பி நீ போட்டில் போனீங்கன்னா
சந்திரபாபு நாயுடு கூட ஒரு கணக்குல சேர்த்துக்கலாங்க. அவர் சொலையா பதினாறு வச்சிருக்க அப்படி நிதிஷ்குமார்.
ஆமாம்,
யோசிச்சு பாருங்களேன், நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியில் இருந்தவர் கடைசியில் அவருக்கு தாவி தாவியே பழக்கம் ஆயிடுச்சு. ஒரு இடையில ஒரு ஒரு நாலு நாலு நாளைக்கு மேலே நிற்க முடியாதுங்கிற வியாதி இருப்பதால் தான் அவர் தாவி போய் என்டிஏ கூட்டணியில் சேர்ந்தார்.
ம்
நாளைக்கு திடீர்னு இந்த பக்கம் குதிக்கிறதுக்கும் தயங்க மாட்டார்.
தயங்க மாட்டார் அவர்.
இவரை நம்பிட்டு ஒரு ஆட்சி நடத்துவது, அதில் இந்த அகண்ட இந்து ராஷ்டிரத்தை அமைப்பது, இந்த கனவு அத்தனையிலையும் அண்ணாமலையை கூட்டிட்டு போய் ஒத்த கால தூக்கி ஒண்ணு கடித்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்.
ம் ம்
முக்கியமானது, இந்த நம்பர்களை வைத்துக்கொண்டு இவர்கள் ஆட்சி அமைப்பதே மிகப்பெரிய சவால். அப்படி ஆட்சி அமைத்தால் இதுவரைக்கும் போட்டிருந்தார் பார்த்தீங்களா இரும்பு மனிதர் சீனு, உலக நாடுகளை உக்ரைன் போரையே இந்த ஓலாலாம் இனிமேல் உருட்ட முடியாது.
ம் அது ஜான் ஆலிவர் வேறு அங்கே வச்சு ஒரு அரை மணி நேரம் செஞ்சு விட்டேன்.
அவன் செஞ்சது செஞ்சான், ஒரு ஒரு மாசம் முன்னாடி வச்சு செஞ்சிருந்தான்னா கூட உலகமே காரி துப்புது பாரு இவனுக்கா ஓட்டு போடுறீங்கன்னு கேட்கறதுக்கு வசதியா இருந்திருக்கும்.
ஆமாம்,
அவங்க எல்லா ஏழு கட்ட தேர்தலும் முடிந்ததுக்கு பிறகு ஒரு இருபத்தி மூணு நிமிஷம் வச்சு தமிழ்நாட்டில் சொல்லவே வேண்டாம், நாற்பதுக்கு நாற்பது திமுக கூட்டணி அத்தனை தொகுதிகளிலும் முன்னிலை.
முடிஞ்சதுக்கப்புறம் செஞ்சு விட்டேன்.
ரெக்கார்டு பல இடங்கள்ல வந்து லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் அதிக வாக்கு.
தருமபுரியில் போன தடவை வாங்கின காட்டில் அதிக ஓட்டு. போன தடவை வந்து அன்புமணி நின்னார்.
ஓவியாக்கெல்லாம் ஓட்டு போடுறாங்க, எங்கிட்ட ஏதோ இல்லை போல் இருக்கு.
ம் அதான்.
அந்த ஏக்கம் எப்பவுமே அன்புமணிக்கு இருந்துட்டே இருந்துச்சு. அதனால தான் அவர் வந்து ஒரு மாற்று யோசனை ஒன்று செயல்படுத்தினார்.
ம்
கடைசியில் அவருக்கும் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க.
ஆமாம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ஃபேமிலியை வந்து போய் அனுப்பி ஓட்டு கேட்குறதோ, அந்த பொண்ணு வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேசுகிறதோ, அந்த அதை அந்த பொண்ணுகளை பற்றியான வீடியோக்கள் பண்ணுறதோ, இந்த சேனல் இந்த யூடியூப் சேனல்லாம் போய் ரொம்ப சிம்பிளாக இருக்காங்க, ரொம்ப எளிமையாக இருக்காங்க, இப்படி பழகுறாங்க, இதனாலேயே வந்து சௌமியா ஜெயிக்க போகிறாங்க, என்னென்ன உருட்டுனா உருட்டுனாங்க.
கடைசியில் பாபரில் வச்சேன்னு நினச்சியா ராமரில் வச்சேங்கிற மாதிரி முடிந்து விட்டது. யாருமே எதிர்பார்க்காது. அதாவது உத்தரப்பிரதேசத்தில் பாஜக வாங்கக்கூடிய சீட்டுகளை விட காங்கிரஸ் கூட்டணி அதிக சீட்டுகளை வாங்கும் அப்படின்னு இந்தியா கூட்டணியிலிருந்து யாராவது சொல்லியிருந்தால் கூட ஏதோ எலெக்ஷன் நிற்கிறாங்க சொல்லத்தான் செய்வாங்கங்கிற மாதிரி தான் நினச்சிருப்பாங்க.
ம்
இன்றைக்கு அது நடந்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் இப்படிப்பட்ட வெற்றி என்பது இவர்கள் சொன்னாங்க பார்த்தீங்களா, தொகுதி மறுசீரமைப்பு மறுசீரமைப்பு செய்தால் உத்தரப்பிரதேசத்துக்கே இரநூறு சீட்டுக்கிட்ட கிடைச்சிரும்.
டீலிமிட்டேஷன்.
அதற்கப்புறம் நாங்கள் தெற்க இருக்கிற நாய்களை பற்றியெல்லாம் நாங்கள் கவலையே பட மாட்டோம், இந்த ஒரு மாநிலத்தை வைத்தே நாங்கள் ஆட்சியை பிடிச்சிருவோம்னு ஓலா ஓட்டிட்டு இருந்ததுக்கெல்லாம் மிகப்பெரிய மண்ணவாரி தூத்தரக்கூடிய ஒரு நிலைமை வந்துருச்சு. இனி நினைச்சாலும் கூட இனிமேல் உத்தரப்பிரதேசத்தை ரெண்டாம் மூணா பிரிக்கிறதுங்கிறத முடிவே பாஜகவே எடுத்துரும்.
ஏன்னா இந்தியா கூட்டணி வந்து யாருமே எதிர்பார்க்கல இவ்வளோ அதிகமாக நம்பர்.
ம்
நான் வந்து கூட பந்தயம் கட்ட போது நண்பர்கள்ட்ட வந்து இப்போ பாஜக ஐம்பது சீட்டு நாற்பத்தஞ்சு சீட்டு ஜெயிக்கும், ஐம்பது சீட்டு ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். கடைசியில் பார்த்தா இந்தியா கூட்டணி அங்கே ஜெயிக்குது.
நண்பர்கள்ட்ட என்ன பந்தயம் கட்டுனீங்க?
பத்தாயிரம்.
நண்பர்கள்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் பந்தயம் கட்டுறேங்கிறீங்களே, நண்பர்கள் எனக்காச்சும் காசு கொடுப்பாங்களா?
அதான் புரிஞ்சு போச்சு.
கொஞ்சமாவது இது வேணாமா உங்களுக்கு?
ரெண்டாவது ஒடிசா, யாருமே எதிர்பார்க்க அந்த உத்தரப்பிரதேசத்தில் விட்ட காசையெல்லாம் ஒடிசாவில் modi பிடித்து விட்டார்.
ம். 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 ம்.
பாண்டியன், அதாவது நவீன் பட்நாயக்கை விட்டுட்டு வயசான மனிதர், அவரை ஒரு பக்கமாக விட்டுவிட்டு பாண்டியன் வந்தேரி தமிழ்நாட்டிலிருந்து திருட வந்திருக்கிறார் அப்படிங்கிற கதையை சொன்னார்கள்.
ம்.
நாம் இங்கிருந்து கண்டனம் தெரிவித்தோம், எல்லாரும் காரி துப்பினோம். அதையெல்லாம் தாண்டி ஒரிசால அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு, அதற்காக வாக்களித்தார்கள்னு சொல்லுவதில்லை, அதை மட்டுமே ஒரு முக்கியமான பாயிண்டா வச்சு அந்த தேர்தலை அவர்கள் அணுகி இருக்கிறார்கள்.
ம்.
அதுவும் இல்லாமல் பாஜக விட இரண்டு மடங்கு மூன்று மடங்கு ஆன்டி இன்கம்பன்சியை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி பிஜு ஜனதாதளம்.
ஆமாம்.
அதற்கு அவர் கை நடுக்கக்கூடிய காலகட்டம் வந்துவிட்ட பிறகு இவர்கள் வைத்த இந்த விமர்சனம் ஏதோ ஒரு விதத்தில் எடுபட்டிருக்கிறது. சட்டமன்ற தேர்தலிலும் படுதோல்வி அடைந்து அங்கு பாஜக ஆட்சியை பிடிக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களவை தொகுதிகளையும் பாஜக பிடிக்கிறது. இதுவும் இல்லை என்றால், ஒடிசாவும் ஆந்திர பிரதேசமும் இல்லை என்று வந்திருந்தா இன்னைக்கு தேதிக்கு இந்த ஆட்சி இன்னைக்கு இப்பயே முடிஞ்சிருச்சு, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துருச்சுங்கிற நிலைமைக்கு வந்திருக்கும்.
ம். ம்.
அது மட்டும்தான் இன்னைக்கு வந்து புடிச்சுக்கோ தொட்டுக்கோங்கிற மாதிரி புடிச்சு நிறுத்தி இருக்கிறது. மகாராஷ்டிரா நாம் எல்லோரும் எதிர்பார்த்ததை போலவே என்டிஏ கூட்டணியை விட பெரிய அளவில் காங்கிரஸ் வெற்றி அடைந்திருக்கிறது. அஜித் பவார் பிரிச்சுட்டு போன இதுக்கு வந்து எந்த ஒரு மதிப்புமே இல்லை. ஷிண்டேவாலும் பெரிய ஸ்ட்ரைக் ரேட்டை காட்ட முடியவில்லை.
இல்லை, அவங்க பூராமே இங்கிட்டு வந்துடுவாங்க. இப்போ மேலே ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இடியை வச்சு தான் மிரட்டி தானே ஒரு க இது பண்ணிட்டு இருந்தாங்க.
அவங்க விருப்பப்பட்டு போலியே, கட்டி போட்டு தானே.
இப்போ போகல. அதான் அடுத்து வேறு எலெக்ஷன் வேறு வர இருக்குது. அடுத்த சில மாதங்களில் வந்து அந்த மாநிலத்துக்கான எலெக்ஷன் வர இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப சீக்கிரமே வந்து இந்த ஆட்சி தாங்கிறதே கஷ்டம்னு தெரிஞ்சு போய் இந்த ரிசல்ட்லேயே அவங்க புரிஞ்சுக்குவாங்க யாருக்கு மதிப்பு இருக்குது. ஏன்னா உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா போட்டியிட்ட இடங்கள் எல்லாத்துலேயும் வந்து வெற்றி பெற்றிருக்கு. மக்களும் புரிஞ்சுக்குவாங்க, இவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. எம்எல்ஏக்கள் உடனடியாக இடம் மாறி அங்கே ஆட்சி கவிழ்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சு சீக்கிரமே வர இருக்குது.
இல்லை, பஞ்சாப்ல எல்லா தொகுதியிலும் வென்றாயிற்று. இப்படி வட இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் பிராந்திய கட்சிகள் பாஜகவை ஒரு சித்தாந்த எதிரியாக இந்த க கடைசி நான்கைந்து வருடங்களிலாவது சித்தரித்த அத்தனை கட்சிகளும் பெரிய வெற்றியை பெற்றிருக்கின்றன. அதில் மிக முக்கியமானது சமாஜ்வாடி. சமாஜ்வாடி அதில் விட்டு கொடுக்கவே இல்லை. நீ என்ன வேணாலும் கேஸ்ட் போலரைசேஷனா என்ன பண்ணுவியோ பண்ணு, இந்துத்துவ போலரைசேஷன் எது வேணாலும் பண்ணு, நான் பாஜகவை எதிர்க்கிறேன், எதிர்த்து தான் நிற்பேன், இந்தியா கூட்டணியில் தான் இருப்பேன்னு அவங்க தெளிவாக இருந்தாங்க. அதை மட்டுமே அரசியல் முழக்கமாக முன்வைத்திருக்கிறார்கள். அதற்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்திருக்கிறது. இந்த மாதிரி ஆறு சட்டமன்ற தொகுதி சேர்ந்த வந்து மக்களவை தொகுதியிலேயே இவ்வளவு பெரிய வெற்றியை பெறுகிறார்கள் சமாஜ்வாடி என்றால் அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை அவர்கள் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மறுபக்கம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி அடைந்திருக்கிறார்கள். இதில் அதிமுக சந்தோஷப்படுறதா அழுகிறதானே தெரியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது.
ம்.
Edappadi palanisamy பாஜக கூட்டணியிலிருந்து வெளிவருகிறேன் என்கிற முடிவை edappadi பழனிசாமியும் கூட இருக்கக்கூடிய புரோக்கர்களும் மட்டும்தான் எடுத்தார்கள். இதன் பேரலா மறுபக்கம் பாஜக கூட்டணியிலும் அண்ணாமலை மட்டும்தான் அந்த முடிவை எடுத்தார்.
ம்.
இவங்க ரெண்டு பேருடைய தனிப்பட்ட நலன்களுக்காக இந்த கூட்டணியை உடைத்தார்கள். இந்த கூட்டணியை உடைத்தது இவர்களை இந்த தேர்தலில் இப்படி ஒரு கேவலமான நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. பாஜக கேவலமான நிலைமையில் தமிழ்நாட்டில் மண்ணை கவுவது ஒரு புதிய விஷயமே கிடையாது. இந்த முறை பல தொகுதிகளில் இரண்டாம் இடத்தை அதிமுக பறிகொடுத்திருக்கிறது.
ம்.
இந்த நிலைமைக்கு முழுக்க முழுக்க காரணம் edappadi palanisamy. Edappadi Palanisamy பா அதிமுகவுக்கென்று இருக்கிற இந்த இரட்டை இலை வாக்கு வங்கியை அடமானம் வைத்திருக்கிறார் இல்லையா?
ஆமாம்,
அதுதான் இதனுடைய ரிசல்ட். இங்க வாங்கி இருக்கக்கூடிய பத்துக்கும் மேற்பட்ட சதவீதம் பல இடங்களில் பாஜக வாங்கி இருக்கிறதுன்னு சொன்னா அது பாஜகவுடைய வாக்கு கிடையாது, அதிமுகவுடைய வாக்கு.
அதிமுக
அதிமுகவுடைய வாக்கை, இரட்டை இலையுடைய வாக்கை இரட்டை இலை கட்சியுடைய அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவரால் கன்சாலிடேட் பண்ண முடியல, அவருக்கு அந்த பவுஸ் இல்லை, இந்த முகரைக்கு ஓட்டு போட மாட்டேன்னு அந்த கட்சிக்காரனையே திங்க் பண்ண வச்சதுதான் எடப்பாடியுடைய சாதனை.
ம் சாதனை.
மாரிதாஸ் வந்து ஒரு இது ஒன்று போட்டிருக்காப்புல, இது தா தமிழக பாஜக அதிமுக கூட்டணி உடையக்கூடாது, கூடுதல் பொறுப்போடு அணுக வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட என் போன்றவர்களை எல்லாம் வந்து வார் ரூமை வைத்து திட்டி தீர்த்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் சொல்ல விரும்புவது, உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் உங்களுக்கு மனது கசப்பாக இருந்தாலும் உண்மை என்பதால் அதை ஏற்றுக்கொண்டு உரிய திருத்தம் செய்து வெற்றியை நோக்கி சென்றிருக்க வேண்டியதுதான் அவச அரசியல் அவசியம். ஒருவேளை தெலுங்கானாலேயோ ஒடிசாலேயோ இது மாதிரி கை கொடுக்காம போயிருந்தா இன்னைக்கு ஆட்சியே அமைக்க முடியாத நிலைமையில முற்றிலும் திவாலாகக்கூடிய நிலைமைக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கும். நாற்பது தொகுதி கொண்ட முக்கியமான ஒரு மாநிலத்தில் பூஜ்ஜியத்தை வாங்கி வைத்திருக்கிறீர்கள் என்றால் அவன் வந்து இந்த அட்வைஸ் எல்லாம் யாருக்கு சொல்றான்னா பாஜகவுக்கு சொல்றான், மறைமுகமாக அதிமுகவுக்கும் செய்தி இருக்கிறது.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா வர்ற நம்பர் இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் வாங்கி இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தை சேர்த்தா முப்பத்தெட்டு நாற்பது வருதுன்னா அது அப்படியே வருங்கிறது அர்த்தம் இல்லை. ஆனால் இப்படி பிரிஞ்சதால என்ன பலனை இவங்க கண்டாங்க? இவங்க ரெண்டு பேருடைய த கவுண்டர் பாலிடிக்ஸ் ஒன்று பண்ணாங்க. எங் இந்த கொங்கு மண்டலத்தில் மேற்கு மண்டலத்தில் யார் தௌலத்துன்னு காட்டுவதற்கான போட்டி எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் நடந்தது. இதை புரோக்கர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். இவங்க ரெண்டு பேர்த்துக்காக அந்த கூட்டணியை உடைச்சு இன்னைக்கு ரெண்டு பேர் உன்னால் நான் கேட்டேன் என்னால் நீ கேட்டேன்னு ரெண்டு பேரும் போய் நின்றுட்டு இருக்கக்கூடிய சூழல் தான் இருக்கு.
இப்போ துப்பாக்கி ஜெயராம் மாதிரி வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஏன்
கல்யாணம் பண்ணிக்க கூட மறுபடியும் கல்யாணம் பண்ணி இணைந்து செயல்படக்கூடாது.
கூடாது அப்படின்னு சொல்லி மாரிதாஸ்
இன்னொன்று, இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தும் இதே ரிசல்ட் நாற்பதுக்கு நாற்பது ஒரே ஒரு தொகுதி அப்போ கிடைச்சது. இவங்க பிரிஞ்சதுனால அந்த தொகுதியும் நக்கிட்டு போயிருக்கு.
நகிட்டு
இவ்வளவுதான் வித்தியாசமே தவிர தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதை கன்சாலிடேட் பண்றேங்கிற பேர் வழியில சுத்திட்டு இருக்கக்கூடிய பாஜகவாகட்டும் அதிமுகவாகட்டும் இவர்களுக்கு உதவுவதாக சொல்லக்கூடிய புரோக்கர்களாகட்டும் ஊடகங்களாகட்டும் அத்தனை பேரும் சேர்ந்து இல்லாத பொல்லாத கதைகள்லாம் சொல்லி உப்பு போட்டு எதுவும் செய்ய முடியாதுங்கிறதா இன்சல்ட் சொல்லக்கூடிய விஷயம்.
இந்த சுமந்த் ராமன் வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டு இந்தந்த தொகுதியிலலாம் வந்து பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து இருந்திருந்தால் வெற்றி பெற்றிருக்கலாம் அப்படின்னு.
ம் அத்தைக்கு அங்க முடி முளைச்சிருந்தால் இந்த கதைக்கெல்லாம் அது சேர்ந்து இருந்தது, சேர்ந்து தாண்டா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நின்னீங்க.
ஆமாம், அப்படிங்கிற அதான் இல்லை, சேர்ந்து இருந்தாலுமே அது வந்து வெற்றி பெறக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இப்போ வந்து உளுந்திருக்க வா வாக்குகள் வந்து அதிமுகவுக்கும் போட விருப்பம் இல்லை, திமுகவுக்கும் போட விருப்பம் இல்லைன்னு சொல்லி தான் வந்து பாஜக ஓட்டு போட்டிருக்கான். இந்த வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தா அது நாம் தமிழர் மாதிரியோ வேறு சில அதுக்கோ நோட்டாவுக்கோ இப்படி தான் அது ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும். போன தடவை கமல் வாங்கின ஓட்டு மூணு பர்சன்டாக இருக்கட்டும், நாம் தமிழர் வாங்கின ஓட்டு, இது இந்த மாதிரியான ஓட்டுகளை ஓட்டுகளை தான் அவர் சொல்கிறாங்க. அப்படி தான் போகுமே தவிர ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தா உடனே வந்து ஓட்டு வந்து விழுந்திருக்காது. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சேர்ந்தானே நின்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சேர்ந்தானே நின்னாங்க.
அதாவது தமிழ்நாட்டு அரசியல்ல ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா ஒரு பெண் என்ற காரணத்துக்காகவே ஓட்டளிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பர்சன்டேஜ் இருந்துச்சு.
ம்
அதை இந்த அரசியல் பேசக்கூடிய இந்த மாதிரி இவங்களுக்கு ஐடியா கொடுக்கக்கூடிய ஆட்கள் யாருமே தொட்டு பார்க்கறதே கிடையாது.
கன்சிடர் பண்ணலாம். ம்
அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பின்னர் அது மொத்தமாக திமுகவுக்கு கன்சாலிடேட் ஆயிருக்கு.
வந்து ஆயிடுச்சு.
திமுகவுக்கு வந்து சேர்வதற்கான விஷயம் என்னன்னா, திமுக கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்கள், அது கடந்த காலங்களில் செய்த திட்டங்களை திரும்ப சொல்லி காட்டுவதாகட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு செய்த திட்டங்களாகட்டும், நேரடியாக ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் மாசம் மாசம் உரிமை தொகை போகுது.
ம்
இப்படியான திட்டங்கள் மூலம் அதை அதை கன்சாலிடேட் பண்ணுது, தக்க வச்சுக்குது. இதை மீட்கிறதுக்கு நீங்க செய்யக்கூடிய இந்த மாதிரி வதந்தி பரப்புறது எந்த விதமான அரசியலும் அதுக்கு செல்ற செட் ஆகாது.
இல்லை, அவங்க நோக்கமும் வந்து இதை நிப்பாட்டணும், இது போன்ற திட்டங்களை நிப்பாட்டணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது.
ம்
அது மக்களுக்கு ஓரளவுக்கு மக்களுக்கு புரியுமா இல்லையா?
அப்போ தமிழ்நாட்டில் திமுக என்பது இவர்கள் அத்தனை பேரும் இணைந்தாலும், இணைந்த பிறகு ஊடகங்களின் துணை கொண்டு என்ன செய்தாலும் தொட முடியாத உயரத்துக்கு போயிருக்குதுங்கிற ஒரு நம்பர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் ஆரம்பிச்சு அதற்கு அடுத்து வந்த சட்டமன்ற இடைத்தேர்தல்களாகட்டும், ஊரக உள்ளாட்சி தேர்தல்,
இல்லை, அதுக்கு முன்னாடியே உள்ளாட்சி தேர்தல் நடந்துருச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடியே உள்ளாட்சி தேர்தலேருந்து அவருடைய வெற்றி.
கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட தேர்தல்களில் வரிசையாக திமுக வெற்றியடைந்து வருகிறது. edappadi palanisamy க்கு இனி தோற்பதற்கு எதுவும் இல்லைங்கிற லெவலுக்கு கோவணம் மட்டும்தான் மிச்சம்ங்கிற இடத்துக்கு கொண்டு போய் விட்டுருக்காங்க.
ம் அதான் பூமரை பேசும்போது நான் நாம் தமிழரை பற்றி பேசும்போது இழப்பதற்கு எதுவும் இல்லை, அவன் அவங்ககிட்ட மானம் கூட இல்லை அப்படின்னு பேசணும்.
ம்
இப்போ edappadi க்கு வந்து இழப்பதற்கு வந்து எதுவுமே இல்லைங்கிற அளவுக்கு, தோற்பதற்கு தொகுதியே இல்லாத அளவுக்கு தோற்றுருக்காரு.
பத்து பேர் பன்னீர்செல்வம்ங்கிற பேர்ல, அதுவும் அவங்க அப்பன் பேர் ஓல தொடங்குற மாதிரி ஆளா தேடி கொண்டு வந்து இறக்கி ராம்நாடுல நிறுத்தி விட்டா அவர் வாங்கிடுறாரு.
ம் ம் ம்
அப்பயும் அவங்கள தடுக்க முடியல. அப்போ அதிமுக என்கிற கட்சிக்கு
பலாப்பழத்தை edappadi யை திரும்பி நீங்கள் சொல்லி திருச்சி அனுப்பி விட்டுருக்காரு அவரு.
அப்போ edappadi க்கு இவ்வளவுதான் பவுசு.
ம்
அவங்க கட்சிக்காரனே கேட்குறானே, இப்ப யாரை சென்று சென்று நொந்து கொள்வது அப்படின்னு கேட்குறான். யாரை நீங்க புரட்சி தமிழர்னு கூப்பிட்டு திரியிறீங்களோ, யாரு பின்னாடி நீங்க எல்லாம் ஒரு ரெட்டலைக்கு ஓட்டு போடுறதுக்கு திரியிறீங்களோ அவன்கிட்ட போய் கேளுங்க
ம் யாருக்கு புரோக்கர் வச்சுக்கிட்டு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்கன்னா அவங்ககிட்ட போய் கேளு.
கேளுங்க.
ம் அவனுக்கு இன்னும் நியூஸே போயிருக்காது.
இதையெல்லாம் ஐடியா பண்ணி கொடுத்தவன் இப்ப ஜெயிலில் எந்த பிளாக்ல உட்காந்து,
காலையில் வந்து ரேடியோ போடுவாங்க, கொலா ரேடியோவில் தான் வந்து யார் வெற்றி பெற்றா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
குறிப்பா ஜோகிந்தர் யாதவ் அவர் சொல்லிட்டே இருந்தார், ஏதோ மனசுக்கு இதமா இருக்கட்டும்னு சொல்றாருன்னு நினைச்சிட்டு இருந்தேன். வயர்ல அவர் எழுதின கட்டுரைகள் எல்லாம் உத்தரப்பிரதேசத்தில் கோடி மீடியா சொல்லக்கூடிய கதைகளுக்கு நேர் மாறாக கிரவுண்ட் ரியாலிட்டி இருக்கிறது. தெற்கும் வடக்கும் கிழக்கும் மேற்கும் நான் சுத்தி விட்டு வந்து விட்டேன். எல்லா இடங்களும் சாதி வாரியாக பாஜகவை வெறுக்கிறார்கள். பாஜகவுக்கு மேற்கொண்டு வாக்களிப்பதற்கு கடந்த தேர்தல் அதற்கு முந்தைய தேர்தலும் சேர்ந்து இந்த தேர்தலும் வாக்களிக்க தயாராக இருப்பவர்கள்ங்கிறது வந்து பார்ப்பனர்களும் உயர் சாதியினர் மட்டும்தான். மற்றபடி பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சாதிகள் அத்தனை பேருக்கும் ஆன்டி இன்கம்பன்சிங்கிறத தாண்டி யோகி மீதும் modi மீதும் மிகப்பெரிய அதிருப்தி இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை அவர்கள் நானூறு நானூறுங்கிற ஒரு நம்பரை சொன்னாங்கல்ல, அதுலேயே கடுப்பாயிருக்காங்க. பதினைந்து ஆண்டுகள்லாம் பாஜகவை ஆளவிடக்கூடாதுங்கிற முடிவு அவருடைய பேச்சில் தெரிகிறதுன்னு அவர் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வந்தார். அவர் சொன்ன நம்பரெல்லாம் கூட ஐம்பது தொகுதிகளுக்கு பாஜக தன்னுடைய கணக்கை குறைத்து கொள்ளும் சுருக்கி கொள்ளுங்கிற அளவுல தான் இருந்துச்சு. அதை விட கீழாக முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு தொகுதிகளுக்கு அவர்களை இறக்கியிருக்காங்க அப்படிங்கிறதான் இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம்.
ம்
அப்போ அவர் சொன்ன, யோகிந்தர் யாதவ் சொன்ன அத்தனை காரணிகளும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ம்
அதுதான் உத்தரப்பிரதேசத்துடைய நிலைமை. இங்கே ஊடகங்கள் கொஞ்சோண்டு நேர்மையா இருந்திருந்தாலும் கூட இந்த நிலைமை இந்தியா முழுக்க அவர்கள் மத்திய மத்திய பிரதேசம் மாதிரியான இடங்கள்ல இருந்து முழுமையா வாஷ் அவுட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
குஜராத்திலும் மத்திய பிரதேசத்திலும் இதே அளவுல பாதிக்கு பாதி வந்திருக்கக்கூடிய ஒரு நிலைமை கூட ஏற்பட்டிருக்கும்.
சத்தீஸ்கரில்.
ஊடகங்களின் துணையால மட்டும்தான் இதெல்லாம் சாதிச்சிருக்காங்க. கூடுதலா இன்னொரு ஆள் பிரசாந்த் கிஷோர், அவன் வந்து ஒரு கட்சிக்காரனை விட மிக மோசமாக ஒரு கடைந்தெடுத்த சங்கியாக இந்த தேர்தல் ரிசல்ட் வருவதற்கு சில நாட்களுக்கு முன்பு அவன் செயல்பட்டு வந்தான்.
ம் இல்லைங்க, அவன் மம்தா பானர்ஜிட்ட வந்து வேலை வேலை பார்க்குறாப்புல பத்து வருஷம் அந்த அம்மாவுக்கு வேலை செய்கிறான். இப்போ வெளியில் வந்துட்டான். வந்தோடனே என்ன சொல்கிறான்னா, இப்போ திரிணாமுல் தோக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறான்.
ம்
அப்போ நீ அப்போ இப்போ இன்னைக்கு ரிசல்ட் என்ன? யாருமே எதிர்பார்க்காத ரிசல்ட் அவங்க வந்து வெஸ்ட் பெங்காலில் வந்திருக்கு. அப்போ நீ யாருக்கு நீ நேர்மையாக இருக்கிறது வேறு, உன்னைய வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க, உன்னுடைய தேவை இல்லை எங்களுக்கு வேணாம் போயிட்டு வாங்கன்னு சொன்னதுக்காகவே அரசியல் ரீதியான கருத்தை முன் வைக்கிற. நீ வேலை பார்க்குறதே அரசியல் ரீதியான ஒரு அரசியல்வாதி வேலைக்கு போகிற, அதான் அரசியல்வாதி வேலைக்கு போகிற.
புரோக்கர் வேலை தானே.
அவங்க உங்களை இப்போ வேலை முடிஞ்சிருச்சு போயிட்டு வாங்கன்னு சொன்னால் நீ அடுத்த ஆளை தேடி போகணும். நீ என்ன பண்ணுறன்னா அரசியல் ரீதியாக நீ தோக்க போகிறாங்க, அங்கே அவங்க தோக்க போகிறாங்க, இங்கே இவங்க தோக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ரோல் எடுத்துக்கிறான்.
நீ அரசியல்வாதி ரோல் எடுத்துக்கிற, நீ பேக்ரவுண்ட்ல இருந்து இந்த மாதிரி ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ற வேலையை பாருங்கிறதுக்காக தான் உன்னை கூட்டு போய் வைக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியா முழுக்க பல்வேறு பிராந்திய கட்சிகளும் சரி தேசிய கட்சிகளும் சரி பிரசாந்த் கிஷோரையோ அது போன்ற ஆசாமிகளையோ இந்த மாதிரி வேலைக்கு பணிக்கும் போது மீண்டும் ஒரு முறை அவர்களோடு வேலை செய்வதற்கு எந்த கட்சியுமே விரும்புவதில்லை. ஈவன் பாஜகவே விரும்புவதில்லை. அடிப்படையிலேயே பாஜக வெல்ல வேண்டும் நினைக்கக்கூடிய ஆசாமியான பிரசாந்த் கிஷோரை கூட அந்த கட்சி மீண்டும் என்கேஜ் பண்ண மாட்டேங்குது. அவங்க வந்து இந்த சம்பித் பத்ரா மாதிரியான ஆட்களை வைத்து
இல்லைங்க, modi யை ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயிக்க வச்சாங்க. modi அதுக்கப்புறம் வச்சுக்க இல்லையே.
ம் அப்ப அவர் ஜெயிக்க வைக்கலைங்கிறதான் அதனுடைய பொருள் இல்லையா?
ரெண்டாயிரத்தி அதான் மோடிக்கு முடி வெட்டி விட்டாரு, தாடியை சரி பண்ணார், ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாரு, அப்படி இப்படி மோடியோடைய இமேஜை பில்டப் பண்ணி அவர் தான் ஜெயிக்க வச்சார் எல்லாம் சொன்னாங்க. இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் modi எதிர்பார்க்கவே இல்லையே.
இந்த தேர்தல் அவர்கள் இது போன்ற ஆட்களுக்கு, பொலிட்டிக்கல் புரோக்கர்களுக்கு இந்த மாதிரி வேலை முடிந்த பிறகு அல்லது ஏதாவது இவங்க கேட்டதெல்லாம் அங்கே நடக்கலின பிறகு வெளியே வந்துட்டு அதை யாருக்கிட்ட வேலை பார்த்தோமோ அவங்க மேலேயே மண்ணவாரி தூத்துற இந்த அரசியல், இவர்களுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸை அடுத்த கட்சிகளுக்கு விற்கக்கூடிய புரோக்கர்கள் அத்தனை பேருக்கும் சோழியை முடிச்சுட்டு இருக்கு. இனிமேல் இது மாதிரியான ஆட்களை யாருமே ஈவன் பாஜகவே நம்பாதுங்கிறதான் இதுல இருக்கக்கூடிய செய்தி. ரெண்டாவது, இந்த வெற்றி சாதாரணமான ஒன்றல்ல. பாஜகவை ராகுல் காந்தி வீழ்த்தி இருக்கிறாரா? பாஜகவை மட்டும் வீழ்த்தல, பாஜகவை வெல்ல வைத்த அத்தனை காரணிகளையும் அவன் ஏற்கனவே ஒரு தடவை பிரசாந்த் கிஷோர் ஒரு முறை சொல்லியிருப்பான், பாஜகவை நீங்கள் வீழ்த்த வேண்டும் என்றால் பாஜக எந்தெந்த விஷயங்களில் பலமாக இருக்கிறதோ அது அத்தனையிலும் அதை விட ஒரு பங்கு நீங்கள் பலமாக இருக்க வேண்டும்.
ம்
ஆட்சி அதிகாரம், பணபலம், ஊடக பலம், மக்கள் செல்வாக்கு. மக்கள் செல்வாக்குன்னு சொல்லப்பட்டா அது வந்து ஒரு கட்சிக்கான அபிமானம் மட்டுமல்ல, அதுக்கான யுனிக் செல்லிங் பவர் இது ஒன்று இருக்கும் இல்லையா? அதாவது இந்துத்துவ வாக்குகள், இந்துக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு அப்படிங்கிற மாதிரியான பொதுவான இது இல்லாம தனிப்பட்ட இந்த செக்டார் அப்படியே பிடிக்கிறதுக்கான செல்வாக்கு, இப்படி எதுவுமே இல்லை. இது இருந்துச்சுன்னா இப்படி ஒரு பத்து காரணி போட்டீங்கன்னா இந்த பத்துல ஐந்துக்கும் மேற்பட்டதுல அவங்க கூட உங்களால சண்டை போட முடிந்தால் மட்டும்தான் நேரடியாக ஒரு போட்டிக்கே போக முடியும்.
ம்
இத்தனை காரணிகளையும் தாண்டி, ஊடக பலத்தையும் தாண்டி, எலெக்ஷன் கமிஷனையும் தாண்டி இன்றைக்கு பாஜகவை அறுதி பெரும்பான்மைக்கான நம்பரை தொட முடியாத அளவில் அதிலிருந்து முப்பதுல இருந்து நாற்பது நம்பர்கள் அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் பாஜக குறைவா எடுத்திருக்கு. இந்த இடத்துல நிறுத்தி இருக்காங்கன்னா இது சாதாரணமான வேலை இல்லை.
இது ஆக்சுவலாக பாஜகக்கான தோல்வி தான் அது. மோடிங்கிற பிம்பம் நானூறு, இந்த முறை நானூறுங்கிற அவங்களுடைய அறிவிப்பு இன்னும் நூற்றி நாற்பது நூற்றி அறுபது சீட்டு கீழே வந்திருக்காங்கிறது அவங்களுடைய தோல்வி.
ரா
கடந்த முறை பெற்ற முந்நூற்றி மூணுக்கு இப்போ அறுபது எழுபது சீட்டு கம்மியாக வந்திருக்காங்கிறது அவங்களுடைய தோல்வி தான்.
ராகுல் காந்தி இந்த தேர்தலில் இந்த
நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது கூட இன்னமும் எண்பது எண்பத்தஞ்சு தொகுதிகளை வந்து
வெறும் ஆயிரத்திலிருந்து ரெண்டாயிரம் வாக்குகள் ஊடாட்டத்தில் இருக்கு.
அந்த இதில் தான் இருக்குது.
பிரதமரோ எதிர்க்கட்சி தலைவரோ எந்த ஒரு பதவி இருந்தாலும் அதை வந்து இன்னொருவருக்கு விட்டு கொடுப்பது அல்லது ஒரு பெருந்தன்மையின் அடிப்படையில் விட்டு கொடுப்பது, சீனியருக்கு விட்டு கொடுப்பது, இந்த மாதிரி எல்லாம் கதையெல்லாம் பேசாமல் தன்னுடைய பிராண்டிங்ல அவர் மிக மிகவும் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. இந்த இந்த தேர்தலே கூட ரெண்டாயிரத்தி பதினான்கில் ராகுல் காந்தி மு முகமாக வைத்து அவர்கள் தோற்ற பிறகும் கூட அதே இடத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பதற்கு பிறகு இப்போது வரைக்கும் ஜெயித்தாலும் தோத்தாலும் இந்த கட்சிக்கு நான் தான் தலைவர் அப்படிங்கிற இடத்துல நின்றிருந்தாலே இவர்கள் வைக்கக்கூடிய modi இல்லைன்னா வேற யார், இந்தியா கூட்டணிக்கு யார் பிரதமர், இந்த மாதிரியான கேள்விகளே எழுந்திருக்காது.
ம்
இன்றைக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. இந்தியா கூட்டணியில சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டினா காங்கிரஸ் தான். அந்த கூட்டணி
ஏங்க நாற்பதுலேருந்து மூணு மடங்கு வெற்றி.
வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அப்போ இனிமேலாவது இந்த பிராண்டிங்கை அவங்க விட்டு கொடுக்காமல் ராகுல் காந்தியை முன்னாடி நிறுத்தி, ஏன்னா க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் திமுக தலைவர் வந்து வெளிப்படையாக அறிவித்தார், எங்கள் கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தின்னு.
ம்
அது இங்க ஒரு மிகப்பெரிய எழுச்சியை கொடுத்தது. ராகுல் காந்தியை பிரதமராக பார்க்கிறோம் தான் அந்த தேர்தலில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து சதவீதம் மக்கள் வந்து வாக்காளர்கள் வாக்களித்தார்கள்.
தமிழ்நாட்டில் வாக்களித்தது.
இது ரொம்ப முக்கியம். இது இல்லாம போய் தான் பல மாநிலங்கள்ல பிராந்தியங்கள்ல இது மாதிரியான வாக்குகள் குறைவதற்கான காரணம். இனிமேலாவது அந்த வேலைகள்ல
இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வெளிப்படையாக அறிவிச்சிருந்தாருன்னா டெல்லியில் இவ்வளோ பெரிய தோல்வியை இத்தனைக்கும் வந்து அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர்
ம் இருந்திருக்காது. சிட்டிங் சிஎம் தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. அந்த இதுல வந்து ஆறு தொகுதி பாஜக கொடுக்குறாங்கன்னா நீங்க அதை என்னன்னு சொல்லுவீங்க?
அப் அப்போ என்ன காரணம்னா நீ வந்து சொல்ல தயங்குற, எங்களுடைய பிரதமர் ராகுல்னு நீ சொல்லி ஓட்டு கேளு.
ம்
அதே மாதிரி தானே நீ ஒவ்வொரு மாநிலத்திலையும் நீ இதை சொல்லியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறது தான், நாங்கள் தமிழ்நாட்டில் எங்களுடைய இந்த தேர்தலில் நம்ம வந்து யாரை வீழ்த்த வேண்டும் என்பதற்கான தேர்தல் நம்ம அறிவித்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ராகுல்னு அறிவித்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இந்த இருபத்தி நாலுக்கு வருவதற்குள்ளே வந்து ராகுல் ஒரு பிரதமருக்கான ஒரு மெட்டீரியலாக தன்னை உருவாக்கி கொண்டு வந்துட்டார். இந்தியாவினுடைய கிழக்கும் மேற்குமாக நடந்துட்டார். இந்தியாவினுடைய தெற்கும் வடக்குமாக நடந்து பார்த்து இரண்டு இதையும் முடிச்சிட்டார் அவர். அப்போ ஒரு பிரதமர் மெட்டீரியலாக மாறிட்டார் அவர். இதை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டோம், பிற கட்சிகள் ஏற்காத கட்சிகள்னால தான் இந்த தோல்வியே.
பாஜக என்கிற மிகப்பெரிய மான்ஸ்டரை வீழ்த்தி இருக்கிறார்கள்.
ம்
இது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. இதற்கு மேல் இவர்கள் இடியை வைத்து ஐடியை வைத்து விளையாடக்கூடிய விளையாட்டுகள், நீதித்துறையில் முழுக்க முழுக்க சங்கிகளை வைத்து விளையாடக்கூடிய விளையாடக்கூடிய விளையாட்டுகள் அத்தனையும் ஒடுக்கப்படும். ரெண்டாவது, சிஸ்டமேட்டிக்காக இந்த பத்தாண்டுகளில் சங்கிகளை நிர்வாக ஃப்ரேம் முழுக்க, இந்த பட்டேல் சொல்லுவார்ல, இது ஒரு இரும்பு ஃப்ரேம் இந்தியாவுடைய ஆட்சி அதிகாரத்துறை, அது முழுக்க சங்கிகளை நுழைத்திருக்கிறார்கள்.
ம்
அதை சிஸ்டமேட்டிக்காக செங்கல் செங்கலாக உருக வேண்டிய தேவை இந்த ஐந்து ஆண்டுகள்ல இருக்கு. அது ஆட்சியில் இருந்தாலும் சரி, இவ்வளவு பலமான எதிர்க்கட்சியாக இருந்தாலும் சரி, இந்தியா கூட்டணியினர் அதை செய்ய முடியும். அதை செய்வதற்கான வேலைகளை செய்யணும். இல்லாட்டினா இப்ப அடிபட்ட வெறுப்புல அவங்க சங்கிக வந்து இன்னும் வெறி கொண்டு தான் அவங்க திரிவானுங்க.
உண்மைதான்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலின் முடிவை திமுக நாற்பதுக்கு நாற்பதும் வெற்றி பெறக்கூடிய நிலையிலிருந்து கூட சவடாலாம் எதுவுமே விடலை. ஒரு பிரியாணி போடுவேன்னு அமைச்சர் சொன்னாரே தவிர அதை தவிர வேற எதுவும் விளையாட்டா சொன்னார் அது. ஆனால் அண்ணாமலை தான் மீடியாவில் உட்கார்ந்து இருபத்தி ஐந்து சதவீதம் நாங்கள் வாக்கு வாங்குகிறோம், கோயம்புத்தூரில் திமுக டெபாசிட் வாங்கும், ம்
திமுக அத்தனை அத்தனை தொகுதியிலும் அத்தனை தொகுதியிலும் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தேர்தல் இது.
இப்படியெல்லாம் வாய் விட்டு இன்றைக்கு படுதோல் இவ்வளவு வாய் பேசக்கூடாது, இத்தனை வாய் ஆகாது.
சூப்பர். ம்
இன்றைக்கு பா பாஜகவுக்குள்ளேயே அண்ணாமலையை ஓடவிட திட்டம் போட்டு கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய லாஜிக்கும் இன்னைக்கு சரியா இருக்கு.
இல்லை, மோடிக்கு வந்து மோடியோ amitshah வோ இவர்கள் தான் பாஜக இயக்குவது. நட்டாவை ஒரு பேருக்கு தலைவராக வச்சுருந்தாலும் இயக்குறது அவங்க தான். அவங்களுக்கு கூறு இருந்துச்சுன்னா முதல் வேலை அண்ணாமலையை மாற்றுவாங்க. இதுதான் நடக்க போகுது. தமிழ்நாட்டுக்குள்ளே பல்வேறு மாநிலங்களும் மாற்றங்கள் செய்வாங்க.
திமுக சார்பில் வேணா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமாவது நீங்க விட்டு வைங்கன்னு கேட்கலாம்.
விட்டு கேட்கலாம். இப்போ எப்படி கவர்னரை விட்டு வைங்கன்னு நம்ம கேட்குறோமோ அதே மாதிரி வந்து கேட்கலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் வாகா இருக்குது, அடிக்கடி மட்டன் பிரியாணி வேறு சாப்பிட்ற மாதிரி அப்படிங்கிறது.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.